அடியேன் வரதன். ஆஹ் இன்றைய பாசுரம் சொல்றதுக்கு முன்னால என்னுடைய அபிமான பெருமாளான பகவானான குருவாயூரப்பனுடைய முதல் ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு ஆரம்பிக்கிறேன். சாந்திரானந்தாவபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசகஸ்ரேண நிர்பாஸ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்ட மாத்ரே புன உர்புருஷாத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத்பாதி சாட்சாத் குரவனவரே அந்த பாக்கியம் ஜனானாம். இன்றைய பாசுரம் முக்கியமாக சரணாகதி தத்துவத்தை கோதை ஆண்டாள் கூறுகிற பாசுரமாய் இருக்கிறது. பகவான் கிருஷ்ணன் யுத்த காண்டத்தில் அர்ஜுனனுக்கு சரணாகதி சரணாகதி கூறும்போது சர்வ தர்மானாம் பரித்தஜம் மாமேகம் சரணம் விரஜ அகமத்மா சர்வ பாபோபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுதே என்ற ஸ்லோகத்தில் கூறியத்தை விளக்குவதாக இந்த பாசுரம் ஆண்டாள் சேவித்திருக்கிறாள். இந்த பாசுரத்தின் முக்கியமான அம்சமான ஒரு அஞ்சு முக்கியமான விஷயங்களை எப்படி சரணாகதி செய்ய வேண்டும் என்பதை நான் முதல் கூறுகின்றேன். முதலில் நம்ம பகவானை பகவானுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய வேண்டும். அவனுக்கு பிடிக்காத செயல்களை பண்ணக்கூடாது. பகவான் நிச்சயமா காப்பான் என்ற நம்பிக்கை வேண்டும். பகவான் பகவானை விட்டால் நமக்கு வேறு புகலிடமில்லை என்று நம்ம நம்ப வேண்டும். பகவானுடைய நாமத்தை நம்ம பிரார்த்திக்க வேண்டும். இன்றைய ஸ்லோகத்தை நான் கூறுகிறேன். கறவைகள் பின் சேர்ந்து கானம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்தில் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் ஆமுடியோம் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா ஒன்றன்னோடு உறவே நமக்குங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் சிறுபேர் அழைக்கவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோ நம்பாவாய். இதில் முக்கியமாக அஞ்சு அங்கங்களான உபாயங்களை கோதை ஆண்டாள் தெரிவித்தது போல் நான் இப்பொழுது அதனுடைய விளக்கத்தை கூறுகிறேன். திருவாய்ப்பாடியான திருவாய்ப்பாடி பெண்கள் பாவை நோம்புவதற்கு சங்கு பறை பல்லாண்டு பாடுவதோர் மங்கள விளக்கு கொடி விதானம் முதலியவற்றை பெற்று நோன்பு அணிகலன்களை பெற்று அகார அகார அடிசனை பலரோடும் கூடி உண்டு மகிழ்ந்தார்கள். கண்ணனிடம் திருவாய்ப்பாடி பெண்கள் இற பெண்கள் இறந்து வேண்டுவனவற்றை அடைவதற்காக மேற்கொண்ட வழிகளை என்ன என்பதை குறித்து இந்த பாசுரம் சொல்லுகிறது. ஆயர்கள் பசுக்களை ஓட்டிச் சென்று முல்லைக்காட்டில் மேயவிட்டு தங்களோடு எடுத்துச் சென்ற சோற்றை உண்டு பசியாறுகின்றார்கள். அறியாத சிறு பெண்களான விளங்கும் நாங்கள் பிறவி பெற்றதன் புண்ணிய பயனாக எங்கள் ஆய்குலம் உன்னை பெற்று வளர்த்ததனால் அடைந்து விட்டோம். எங்களிடம் குறை ஒன்றுமில்லாத உன்னிடம் ஒரு குறையும் இல்லை. குறை ஒன்றுமில்லாத கோவிந்தனாக பரிபூர்ணனாக நீ விளங்குகிறாய் என்று குறிப்பிடார்கள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றமில்லாத ஆய்குலத்தில் உந்தன்னை பிறவி பெருத்தனை புண்ணியனை மாமுடியும் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா என்கிறார்கள். நாங்கள் அறியாதவர்கள், எங்கள் அறியாமையினால் பிழைகள் செய்திருக்க கூடும், அதற்கு எங்களை மீது கோபம் கொள்ளக்கூடாது என்று வேண்டிக் கொள்கிறார்கள். ஏனெனில் உன்னோடு எங்களுக்கு ஏற்பட்டுவிட்ட உறவை யாராலும் அழிக்க முடியாது. நாங்கள் உறவனை சிறு பேரிட்டு சிறு சமயங்களில் அழைக்கும் அழைத்ததை பற்றி எங்கள் மேல் சீற்றம் பாயாதே. இவ்வாறு நாங்கள் செய்த பிழையை, அன்பினால் செய்த பிழையை, அறியாமை காரணமாக செய்த பிழையை, எனவே நீ நீ அருள் உள்ளம் கொண்டு எங்களை மன்னித்து ஏற்றருள் வேண்டும் இறைவனே. எங்களுக்கு பறை தந்து எங்களை பரிபாலித்தேன் பரிபாலித்தோம் என்றே அவனை துதிக்கிறார்கள். உந்தன்னோட உறவே நமக்கு இங்க ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உன் சிறு பேரழைக்க சீரருளாதே இறைவா, நீ தாராய் பரையலோ நம்பாவாய். திருவாய்ப்பா திருவாய்ப்பாடி பெண்கள் தங்களை அறிவற்றுகள் அறி அறிவற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டு சொல்லிக் கொண்டாலும் கண்ணனிட கண்ணிடத்திலே பக்தி செலுத்தி கொண்டிருக்கிற சொல்லி பக்தி வேண்டு இல்ல பக்தி செலுத்த வேண்டுமென்று ஓர் அறிவு இருக்காத இருக்காதனாலே இருக்க இருக்காததானே சொல்லுகிறது. உய்ய உய்யவருக்கு அந்த அந்த ஓர் அறிவும் போதுமே இங்கு. ஆஹ் கல்லாத கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்ல நல்லவர்கள் நல்லவார்கள் என்று தாயுமானவர் தா தயாபரத்தின் வாக்குகள் நினைத்து தங்காது என்பது போல் இந்த பாசுரத்தின் மகிமையை கூறினேன். மேலும் இந்த பாசுரத்தின் சரணாகதி தத்துவத்தை நாம் எல்லோரும் ஆஹ் உணர்ந்து பகவானிடத்தில் சரணம் அடைந்தால் அவருடைய திருவுள்ளம் வரை நமக்கு மோட்சம் கிட்டும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நம்பிக்கை இருந்தால் பகவானை சரணம் அடைந்தால் நமக்கு மோட்சம் கட்டாயம் கிட்டும். இதுதான் என்னுடைய உரை. ஏதாவது பிழை இருந்தால் மன்னிக்கவும். இதை முடிக்கிறதுக்கு முடி முடிவதற்கு முன்னால் நான் கடைசியில் இருக்கும் ஒரு அஹ் நாராயணத்தினுடைய அஹ் பாட்டை அது ஸ்லோகத்தை சொல்லுகிறேன். அக்ஞாத்வாதே மகத்துவம் யதி கணிகத்ததம் விஸ்வநாதை விஸ்வநாதாய் சமேதம் ஸ்தோத்திரம் சதசகஸ்தோத்திரம் தத்பிரசாதாய பூயன் வேதான் நாராயண சுசே சுயசே வர்ணனேன சீதம் லீலாவதாரை குதாரோக்கிய சௌக்கியம். முடிக்கிறதுக்கு கடைசியில் நான் ஒரே ஒரு என்னுடைய நன்றிகளை ஆஹ் குருமாவிக்கு கூறிவிட்டு, மேலும் ராஜகோபால் சுவாமிக்கு தான் இந்த நன்றியை சொல்ல வேண்டும். நான் எனக்கு இந்த பாசுரங்கள் ஒன்றும் சொல்லாத இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன எனக்கு போன் செய்து ஏன் நீங்கள் பேர் கொடுக்கவில்லை என்று கேட்டார். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்ன, இல்ல இல்ல நான் உங்களுக்கு நான் வந்து இருபத்தி எட்டாவது பாசுரத்தை குறிக்கிறேன், அதில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கொடுத்த கொடுத்தனால் ஏதோ எனக்கு தெரிஞ்சவரை நான் கூறினேன். கடைசியில் இது முடிக்கிறது முடிவதற்கு முன்னால் நம்ம ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் மாமாக்கு என் நன்றியை தெரிவிக்கிறேன். அவரால் ஏற்பட்ட சத்சங்கத்தில் நம்ம வெற்றிகரமாக இவ்வளவு இருபத்தி எட்டு நாள் நம்ம பெருமை பாயாது எல்லாம் சேவித்ததற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளை மிக முக்கியமான ஒரு பாசுரத்தை ஆண்டாள் கேட்டு அதையெல்லாம் நாளைக்கு அனுபவிக்கணும். ஒரே ஒரு நிமிஷம் என்னுடைய மாட்டு பொண்ணு பேசணுங்கிறா.
ரொம்ப thanks எல்லாருக்கும். எங்க மாமனார் சொன்ன மாதிரி ஆஹ் இந்த சரணாகதி பாட்டு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். ஆஹ் என்னாலையும் கொஞ்சம் ஒரு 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 சென்ட் ஒரு ஒரு பைசா அப்பாக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் பெருமாளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யணும், பெருமாளுக்கு பிடிக்காதது செய்யக்கூடாது.
நிச்சயம் காத்துருவான் நம்மள அப்படின்ற அந்த நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். எனக்கு புகழே இல்லைன்னு நினைச்சுட்டு அவர்கிட்ட சரணாகதி அடையணும். அப்புறமா வாயார அவளை அவரை பாடணும். இந்த வாயார பாடுறது நீங்க எல்லாரும் அந்த கைங்கரியத்தை பிரமாதமா பண்ணிட்டே இருக்கேள். ஆஹ் அத எங்களுக்கு கேட்கறது, எனக்கு எங்க அப்பா சொல்றதை கேட்கறதும் நீங்க எல்லாம் பேசுறதும் அப்பா போட்டுட்டே இருப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நான் நிறைய மிஸ் பண்றேன் லைஃப்லன்னு தெரியறது, பட் ஒண்ணும் பண்ண முடியல. பட் ரொம்ப thanks என்னுடைய சார்பாகவும், ஏன்னா என்னாலையும் கொஞ்சம் பார்ட்டிசிபேட் பண்ண முடிஞ்சது இந்த தடவை. Thank you.
இதுவரையிலும் ஒன்பது பறை வந்துட்டு, இந்த எட்டு பறைக்கும் இந்த ஒன்பதாவது பறைக்கும் வித்தியாசம் என்னன்னு சொன்னா, இப்போ வரலையும் மாலை மணிவண்ணா every time she mention that பறை, she is just referring the necessary things. எனக்கு தே ரெக்வயர்ட் ஃபார் நோம்பு, நோம்புக்கு வேணுங்கிறத கேட்கறா போலதான் அது. பட் இதுல வந்து அவன் சௌலபியன் இல்லையா, அதனால இவர் டிசைட் பண்ணிட்டா that the relationship with him is unbreakable. இப்ப நம்ம உறவு பிரிக்க முடியாது. சோ இந்த டயத்துல பறைன்றது அவனை குறிக்கும். It means நீயா நீ தான் வேணும், அதாவது இதுன்னு சொல்லி சொல்றதுதான் இந்த பறைக்கும் அந்த எட்டு பறைக்கும் இருக்கிற வித்தியாசம்.